சென்னையில் நடைபெற்று வரும் ஆசிய கோப்பை கூடைப்பந்து தகுதி சுற்று போட்டியில் இந்தியா கஜகஸ்தான் அணிகள் இன்று மோதுகின்றன. நேரு உள் விளையாட்டு அரங்கில் இன்று மாலை ஆறு மணிக்கு போட்டி தொடங்க உள்ள நிலையில் இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துவிடம் நேரலையில் கேட்கலாம். வணக்கம் முத்து, சென்னையில் தற்போது நடைபெற்று வரும் கூடைப்பந்து போட்டி குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். ஆசிய கோப்பை கூடைப்பந்து தகுதிச் சுற்றுப் போட்டியில் இன்று இந்தியா கஜகஸ்தான் அணிகள் மோத இருக்கின்றன. இந்த போட்டி என்பது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. சரியாக ஆறு மணிக்கு இந்த போட்டி என்பது துவங்கப்பட இருக்கக்கூடிய நிலையில ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணி நிச்சயம் வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையுடன் களமிறங்க உள்ளது. அதாவது ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டி அடுத்த ஆண்டு சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ஜெட்டா நகரில் நடைபெற இருக்கிறது. அதாவது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி துவங்கி பதினைந்தாம் பதினேழாம் தேதி வரை இந்த தொடர் என்பது நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் குறிப்பாக சொல்ல என்றால் இந்த தொடரை பொறுத்த வரைக்குமே மொத்தம் பதினாறு அணிகள் என்பது கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பதினாறு அணியில போட்டியை நடத்தக்கூடிய சவுதி அரேபிய அணி வந்து போட்டியை நடத்துவதால் நேரடியாகவே தகுதி பெற்றுவிட்டு மீதி பதினைந்து அணிகள் தகுதி சுற்று அடிப்படையில் இந்த பிரதான சுற்றுக்கு தகுதி பெறும். அந்த அடிப்படையில இந்த தகுதி சுற்று போட்டியை பொறுத்த வரைக்குமே மொத்தம் இருபத்தி நான்கு அணிகள் கலந்து கொள்கிறாங்க. இருபத்தி நான்கு அணியில இந்தியா, கத்தார், கஜகஸ்தான் உட்பட மொத்தம் இருபத்தி நான்கு அணிகள் கலந்து கொள்கிறாங்க. இந்த இருபத்தி நான்கு அணிகளை ஆறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவிலும் நான்கு அணிகள் இடம்பெற்றிருக்காங்க. இந்த நான்கு அணிகளும் ஒவ்வொரு பிரிவில், அதாவது ஒவ்வொரு தங்கள் பிரிவில் இடம்பெற்றுள்ள மற்ற அணியுடன் தலா இரண்டு முறை மோத வேண்டும். அதாவது தங்களுடைய உள்ளூரிலும் அதே போல மற்ற நாடுகளிலும் தங்கள் இரண்டு போட்டியில மோத வேண்டும். முடிவில், அதாவது லீக் சுற்றுகள் முடிவில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணி அடுத்த சுற்றான பிரதான சுற்றுக்கு தகுதி பெறும். அதே நேரத்தில் மூன்றாம் இடம் பிடிக்கக்கூடிய அணி, அதாவது ஆறு பிரிவிலுமே மூன்றாம் இடம் பிடிக்கக்கூடிய அந்த ஆறு அணிகளும் மீண்டும் ஒரு முறை அந்த ஆறு அணிக்குள்ளேயே ஒவ்வொரு போட்டிகளில் மோதி அதுல மூன்று அணிகள் தேர்வு செய்யப்பட்டு பிரதான சுற்றுக்கு முன்னேறும். ஆக மொத்தம் பதினாறு அணிகள் என்பதை கலந்து கொள்வார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இதற்கான தகுதி சுற்று போட்டிகள் என்பது துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில சென்னையை பொறுத்த வரைக்குமே இரண்டு தகுதி சுற்று போட்டிகள் நடைபெறுகிறது. அதே நேரத்தில் அதாவது வரலாற்றிலே முதன்முறையாக சர்வதேச அந்த கூடைப்பந்து போட்டி என்பது சென்னையில் முதல் முறையாக நடைபெறுகிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்குமே சென்னையில் முதல் முறையாக நடைபெறுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இரண்டு போட்டி என்பது சென்னையில் நடத்தப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற மூன்றாவது லீக் ஆட்டத்தில் குறிப்பாக இந்தியாவை பொறுத்த வரைக்குமே இ பிரிவில் இடம் பிடித்து ஏற்கனவே இரண்டு லீக் போட்டியில தோல்வி அடைந்த நிலையில இந்தியாவுடைய மூன்றாவது லீக் போட்டி என்பது சென்னை நேரு உள்விளையாட்டரங்கில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்தியா கத்தார் அணிகள் மோதின. இந்த போட்டியை பொறுத்த வரைக்குமே இந்தியா கடுமையாக போரினாலும் கடைசி நேரத்தில் தோல்வியடைந்தது. இதனால் இன்றைய நடைபெற இருக்கக்கூடிய போட்டியில் வெற்றி பெற வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்குமே பலம் வாய்ந்த கஜகஸ்தான் அணியுடன் மோத இருக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருப்பதால் இன்றைய போட்டி என்பது அனல் பறக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதாவது ஹபீஸ் தலைமையிலான இந்திய அணியை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட நான்கு தமிழக வீரர்கள் இடம் பிடித்திருக்காங்க. அந்த சூழ்நிலையில நிச்சயமாக போராடுவார்கள், இன்றைய தினத்தை வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் ரசிகர்கள் தற்பொழுது இந்த மைதானம் முழுவதும் நிரம்பி வருகிறார்கள். இந்த போட்டி என்பது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்பது ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது.
முத்துக்குமார், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.